லட்சுமி பூஜையின் போது சொல்ல வேண்டிய போற்றி. எப்படி அழைத்தாலும் வரக்காத்திருக்கும் வரலட்சுமியை கீழ்க்கண்ட போற்றியை 108, 1008 பூக்களை மட்டும் வைத்து கொண்டு உள்ளன்போடு போற்றினாலே போதும். எப்படி அழைத்தாலும் வரக்காத்திருக்கும் வரலட்சுமி விரத நாளில் நமது வீட்டில் உள்ள பூஜை பொருட்களை பயன்படுத்தி எளிமையாகவும் பூஜை செய்யலாம். துதிப்பாடல்கள், மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் தெரியவில்லையே என யாரும் பூஜை செய்யாமல் இருந்து விட வேண்டாம். முதலில் விநாயகர் பாடல் எல்லோருக்கும் தெரியும். அதை சொல்லியே பின் கீழ்க்கண்ட போற்றியை 108, 1008 பூக்களை மட்டும் வைத்து கொண்டு உள்ளன்போடு போற்றினாலே போதும். சகல சித்தியளிக்கும் ஆதிலட்சுமியே போற்றி. பிள்ளைப்பேறு அளிக்கும் சந்தான லட்சுமியே போற்றி. ராஜமரியாதை தரும் கஜலட்சுமியே போற்றி. செல்வச் செழிப்பை தரும் தனலட்சுமியே போற்றி. தானிய விருத்தியளிக்கும் தானிய லட்சுமியே போற்றி. எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றியை தரும் விஜயலட்சுமியே போற்றி. சவுபாக்கியங்கள் தரும் மகாலட்சுமியே போற்றி. மனதிலும் உடலிலும் சோர்வை அகற்றிவிட்டு தைரியத்தையும் தெம்பையும் வீரத்தையும் அருளும் வீரலட்சுமியே போற்றி. அனைத்து நன்மைகளையும் வரமாக தரும் வரலட்சுமியே போற்றி போற்றி.